ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ப்ரெட்டை வச்சு குலோப்ஜாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் ப்ரெட் இருந்தது, அதை யூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. இந்த ப்ரெட்டை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸி ஜாரில் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கிறதுல ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அதை வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். நல்லா தூளாக்குனதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் அதை கன்வெர்ட் பண்ணிவிட்டு அது கூட வந்து நான் 3 டேபிள் ஸ்பூன் வந்து பால் பவுடரை ஆட் பண்ணுறேன். அப்போ வந்து அது பைண்ட் ஆகிறதுக்கும் அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சம் பால் ஆட் பண்ணி அதை வந்து ஒரு மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப பால் ஆட் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் ஆட் பண்ணாலே போதும். நல்லா அதை வந்து நான் மாவை வந்து உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு 5 மினிட்ஸ் அதை வந்து ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை சின்ன சின்ன பால்ஸாக வந்து அதை என்ன பண்ணுறேன்னா நான் உருட்டி எடுத்துக்கிறேன். நம்மளுக்கு என்ன ஷேப்ஸ் வேணுமோ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அதாவது நம்ம உருண்டையாக உருட்டிக்கலாம், இல்லைனா சிலிண்டர் டைப்பில், இல்லை குழந்தைங்களுக்கு எப்படி கிட்ஸுக்கு ஃபன்னாக வேணுமோ அந்த மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். எடுத்து அதை ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அதுக்கு 1 டம்ளர் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். அதை வந்து நல்லா பாயில் ஆகி அந்த சுகர் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அது கம்பி பதம்னு சொல்லுவோம்ல, அந்த ஸ்டேஜ், அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜ் வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி இன்னொரு பாத்திரத்தில் எடுத்துக்கிறேன். ஏன்னா சுகரில் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு டஸ்ட் இருக்க தான் செய்யும். நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம உருட்டி வச்சுருக்க இந்த ரோல்ஸை வந்து நம்ம போட்டு எடுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் குக் பண்ணுறேன். எண்ணெயில் செய்யும்போது பார்த்து ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். எல்லா பக்கமும் நல்லா அதை ரோல் பண்ணி ஃப்ரை பண்ணி அது ஒரு ப்ரௌனிஷ் கலர் வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு பிளேட்டில் ஒரு 2 மினிட்ஸ் அதை வந்து ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அந்த ஜீராவில் ஆட் பண்ணுறேன். அந்த ஜீராவில் ஒரு 1 ஹவர் வந்து அதை அப்படியே ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்தோன்னா சூப்பரான குலோப்ஜாம் ரெடி. அவ்வளோ ஜூஸியாக, அவ்வளோ சாஃப்டாக, அவ்வளோ நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இன்ஸ்டண்ட்டாக நம்ம வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு ஒரு டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.